ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நல்லா கிறிஸ்பியான சிக்கன் 65 தான் பண்ணுறேன். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுலேருந்து 65 பண்ணியிருக்கேன். இது ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமான காம்பினேஷன். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பவுலுக்கு மாற்றின பிறகு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே கூடவே குறைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனால் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கரம் masala சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடலை மாவு இல்லைன்னா மைதா மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்த பிறகு அதோட கார்ன்ஃப்ளவர் வந்து கிறிஸ்பினஸ்க்காக நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கிறோம். அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து சிக்கன் 65 masala வந்து சேர்த்துட்டு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சிக்கன் 65 masala வந்து ஆப்ஷனல் தான், இது சேர்த்தாலே போதும், நமக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து ஒன்றா மாதிரி கலந்து வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து தட்டை போட்டு மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். நம்ம எவ்வளோ நேரம் வைக்கிறோமோ அந்தளவுக்கு வந்து அந்த சிக்கனோட அந்த masala வந்து நல்லா ஊறி வரும். இப்போ வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிட்றேன். ஃப்ரிட்ஜில் வந்து கீழே வச்சிடணும், ஃப்ரீசரில் வந்து வைக்கக்கூடாது. இப்போ கடாயில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நம்ம போடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போடணும். ரொம்ப சிம்மில் இருந்தால் எண்ணெய் உறிஞ்சிரும், ஹை ஃப்ளேமில் இருந்தால் தீஞ்சு போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒன்று ஒன்றா பொரித்து எடுக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒன்று ஒன்றா போட வேண்டியதான். நல்லா ப்ரௌன் கலர் வந்தோடனே திருப்பி விட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுட்டு ஒரு சைடு வந்தோடனே இன்னொரு சைடு வந்து திருப்பி விடணும். ஏற்கனவே வந்து காலிஃப்ளவர் 65லாம் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ 2-3 பேட்சாக போடுறேன். இப்போ ஒரு பேட்சை வந்து போட்டுட்டேன். இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு இன்னொரு சைடு வந்து திருப்பி விடுறேன். இப்போ இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டு சிக்கன் நல்லா வெந்த பிறகு தான் எடுக்கணும். பாருங்கள், கலரும் மாறி இருக்குது, நமக்கு சிக்கனும் வந்து வெந்து வந்திருக்குது. இப்போ வந்து அதை எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நீங்களும் இதே மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க ருசிக்கலாமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சிம்மில் வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.